வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு காணொலியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இலங்கையில் இருக்கக்கூடிய புத்த தேரர்கள் இருவரை இலங்கையின் ஜனாதிபதி அனுரா அவர்கள் போய் சந்தித்த விடயம். அப்படி சந்தித்த பொழுது ஒரு நாட்டின் ஜனாதிபதி தன் எஞ்சான் உடம்புகளை சுருக்கி கொண்டு அந்த புத்த தேரர்களுக்கு அவர் பயந்து போய் அவர் அவர்களை பார்த்து முழங்கால் படியிட்டு கும்பிட்டு விட்டு அவர்களிடம் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்ட அந்த காட்சியை பார்க்க முடிந்தது. அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது பல எண்ணங்கள் மனதிற்குள் தோன்றின. ஒரு அரசியல் நடைபெறுகிறதென்றால் அல்லது ஒரு அரசு நடைபெறுகிறதென்றால் ஜனநாயக முறைப்படி மக்கள் தேர்ந்தெடுத்த அரசு. அப்படி ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஜாதி மதம் போன்றவற்றில் சிக்காமல் நடுநிலையாக அவர்கள் அந்த பதவியிலே தொடர வேண்டும். இதுதான் ஒரு சாசனம் சொல்லக்கூடிய தகவல். ஆனால் இலங்கையை பொறுத்த மட்டில் பெரும்பாலான அரசியல் களங்கள், இலங்கையில் பெரும்பாலான நாடுகளில் உள்ள அரசியல் களங்களை பொறுத்த மட்டில் மதம்தான் ஆட்சி பீடத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது. அது பல நாடுகளில் இந்த மதத்தை மையப்படுத்திய அரசியல் களம்தான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இடதுசாரி சிந்தனையோடு ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கக்கூடிய அனுரா அவர்கள் ஒரு மாற்றத்திற்கான கட்டமைப்பை கட்டி எழுப்புவதற்கான களத்தோடு அவர் வந்திருக்கிறார் என்கின்ற பொழுது அதை உன்னிப்பாக நாம் கவனிக்கக்கூடிய ஒரு களத்திற்கு சென்றோம். ஏதோ ஒரு மாற்றத்தை அவர் எழுப்ப இருக்கிறார், தமிழர்களுக்கும் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்கின்ற எண்ணம் மனதிற்குள் எழும்பியது. ஆனால் தற்பொழுது அவர்களுடைய அந்த செயல்பாடு மீண்டும் அந்த மதம் சார்ந்த களத்திற்குள் இவர்களுடைய ஆட்சி முறைமைகள் செல்வதற்கான ஒரு களத்தை எடுக்கிறதா என்கின்ற கேள்விதான் எழும்புகின்றன. இங்கு ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் குறிப்பிட்ட சில கருத்துகள் ஏற்புடையதாகவே இருக்கின்றது. ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் இப்பொழுது ஊடகங்களுக்கு ஒரு செய்தியை கொடுத்திருந்தார். தமிழர்கள் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அதிகார பகிர்வு என்கின்ற அடிப்படையில் இவர்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் எதுவும் நிறைவேறப் போவதில்லை. இந்தியாவில் சென்று இந்தியாவினால் சொல்லப்பட்ட பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தை நாங்கள் நிறைவேற்றி தமிழர்களுக்கான தீர்வை கொடுப்போம் என்கின்ற ஒரு உடன்படிக்கையை கூட இந்த மாற்று அரசியலை மையப்படுத்தி பேசியவர்கள் எடுத்து வைக்கவில்லை என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுபோலத்தான் தமிழர்களுடைய சுய நிர்ணய உரிமையை பெற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். எனவே வேற்றுமைகளை மறந்துவிட்டு நாம் ஓரணியில் திரள வேண்டிய ஒரு களத்தில் இருக்கிறோம் என்று ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அவர் குறிப்பிட்டிருந்த விடயம் உண்மைதான் என்பதை இன்றைய அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது நம் மனதிற்கு தெரிந்தது.
ஒரு ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதி ஒரு குறிப்பிட்ட மதத் தலைவரை பார்த்து முழங்கால் இட்டு அவர் பணிந்து வணங்குகிறார் என்றால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் அந்த மத தலைவரை வணங்குகிறார்கள் என்பதுதான் அர்த்தம். இனி இந்த மத தலைவர்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளை உள்வாங்கிக் கொண்டு அனுரா அவர்கள் பயணிப்பாரா, அல்லது தான் எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய மாற்று அரசியல் என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பாரா என்கின்ற விடயத்தில் இங்கிருந்தே கேள்விகள் எழும்பத் தொடங்கிவிட்டன. வெளியே வந்த அனுரா அவர்கள் என்ன விடயங்களை குறித்து பேசினோம் என்பதை சொல்லியதை விட உள்ளாட்சி தேர்தலில் இதற்கு முன்பு சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை புறம் தள்ளிவிட்டு புதிய வேட்பு மனுக்களை பெற்று உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கான களத்தை நாங்கள் எடுப்பதற்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றோம். ஜனவரி மாதம் அதற்கான ஒரு சாசனம் பாராளுமன்றத்தில் அது கொண்டு வரப்படும். அப்படி கொண்டு வரப்படுகின்ற அந்த சாசனத்தின் அடிப்படையில் முன்பு வேட்பு செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் புறந்தள்ளப்பட்டு புதிய வேட்பு மனுக்கள் பெறப்பட்டு உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதுபோல வருகின்ற வருடத்திற்கு அடுத்த வருடம் மாகாண தேர்தல் நடைபெறுவதற்கான களங்கள் எடுக்கப்படும் என்கின்ற செய்தியை அவர் முன்னெடுத்து வைத்திருக்கிறார். அப்படியென்றால் மாகாண தேர்தலை மையப்படுத்திய விடயத்தில் தமிழர்களுக்கான அந்த காணி காவல்துறை கொடுக்கப்படுமா என்கின்ற கேள்வி வருகின்றன. தமிழர் பாத வடக்கு கிழக்கு பகுதியில் மாகாண உரிமை என்ற பேச்சு வருகின்ற பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்களுக்கு காணியும் காவல்துறையும் வழங்கப்படாது என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். அதை அவர்கள் தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள். அனுரா அவர்கள் எந்த கோணத்தில் பயணிக்கப் போகிறார் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அதாவது ஆட்சியின் வேகம் தன்னுடைய ஓட்டத்தை எடுக்க ஆரம்பிக்கக்கூடிய கட்டத்தில் இப்பொழுது பல சந்தேகங்கள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. மாற்றம் ஏற்பட்டுவிடும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை ஒட்டுமொத்தமாக மாறிவிடுமோ என்கின்ற ஒரு எண்ணம் தான் இப்பொழுது எழும்பி இருக்கின்றது. ஒற்றை குடியாட்சியின் கீழ் அனைவரும் சமமாக பாவிக்கப்படுவார்கள் என்கின்ற கருத்தை வைத்துவிட்டு ஊழலுக்கு எதிராகவும் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து இலங்கையை அதை அப் அதாவது உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்வதற்கும் நான் களங்களை கட்டியமைக்க முயற்சித்து கொண்டிருக்கிறேன் என்று குறிப்பிடுகின்ற அனுரா அவர்கள் ஒற்றை குடியாட்சி என்கின்ற அந்த அடிப்படையில் அவர் இப்பொழுது புத்த தேரர்களை சந்தித்திருக்கக்கூடிய விடயம் சந்தேகத்தை தானே எழுப்புகிறது.
அதுவும் இந்த இரண்டு புத்த தேரர்கள் நினைப்பதுதான் இலங்கையில் நடக்கும் என்பதுதான் களம். எனவே இவர்களை மீறி ஒரு ஆட்சி முறைமை நடைபெறுமா என்பது ஒரு கேள்விக்குறி. இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்களும் இந்த புத்த தேரர்களை அண்டி பயணிக்கக்கூடிய களத்தை தான் எடுத்தார்கள். எனவே இப்பொழுது அனுரா அவர்களும் அதே களத்தை தான் கையில் எடுத்திருக்கிறார். அப்படியென்றால் முன்னால் சென்ற ஏர் எந்த வழியில் சென்றதோ அதே வழியில் செல்வதற்கான ஒரு களத்தை தான் அனுரா அவர்களும் எடுக்கிறாரா என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. அனுரா அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் பார்க்கின்ற பொழுது அவர் தமிழர்கள் விடயத்தில் ஒரு அதிதீவிரமான ஒரு கவனத்தோடு அவர் முன்னேறுகிறார் என்கின்ற எண்ணம் தான் இருந்தன. ஆனால் அவரால் சொல்லப்பட்டு இந்தியாவில் இந்தியாவின் பிரதமரை சந்தித்துவிட்டு அவரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் எந்த இடத்திலும் தமிழர் சார்ந்த பதிவுகளை அவர் பதிவிடவில்லை. இந்தியாவின் பிரதமர் குறிப்பிட்ட அறிக்கையில் தமிழர்களை சார்ந்த விடயங்கள் பேசப்பட்டு இருந்தது என்பதற்கான செய்திகள் இருந்த காரணத்தினால்தான் தமிழர்களை குறித்த செய்திகள் பேசப்பட்டிருக்கிறது என்பதையே புரியக்கூடிய ஒரு களம் நமக்கு கிடைத்தது. அதுபோல இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் தமிழர்களுக்கான தீர்வை மையப்படுத்திய விடயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் தான் எடுத்து வைத்த சில விடயங்களை குறித்த கருத்துகளில் அவர் பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இவைகளை குறித்தோ இந்த பேச்சுவார்த்தைகளில் பேசப்பட்ட விடயங்களை குறித்தோ அனுரா அவர்கள் இலங்கைக்கு வந்து வெளியிட்ட அறிக்கையில் கூட சொல்லப்படவில்லை. அப்படியென்றால் தமிழர்களுக்கான தீர்வு என்கின்ற விடயம் தேர்தலுக்கு முன்பு மட்டும் எடுத்து வைக்கப்பட்ட களமா, அல்லது ஒரு எல்லாவரையும் அனுசரித்து செல்ல வேண்டும், புத்த தேரர்களை எதிர்த்து விட்டால் ஆட்சி கலைந்துவிடும், அவர்களையும் கையில் வைத்துக்கொண்டு தமிழர்களுக்கான தீர்வை எழுவத எழுதுவதற்கான களத்தை எடுக்கலாம் என்ற நினைப்பில் அனுரா அவர்கள் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறாரா? இந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் அவர்களுடைய ஆட்சி பாணி போக போக அறிந்து கொள்ளக்கூடியதாக அமையும். நன்றியுடன் இன்பா.